நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அசால்ட்டாக முடிச்சுட்டு வந்தாரு நம்ம எஸ்எஸ்கே. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கேவை பொறுத்த வரைக்கும் ரேவதி அவங்க தான் இப்போ மிகப்பெரிய ஒரு சுச்சுவேஷனில் அப்படியே சும்மா தாட்சாயணி கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமும் பயமும் அதிகமாக இருக்கு. அவங்க வந்து தான் இதுக்கு முன்னாடி இவரால் ஏமாந்து போனவ அப்படின்ற எல்லா உண்மையும் சொன்னால் அந்த இடத்துல எதுவுமே பேச முடியாமல் ஒரு பக்கம் மௌனத்தோட இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை கிரிட்டிக்கலாக மாறும். அதனால அந்த இடத்துல நம்ம எதுவுமே பேச முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன்ல நம்ம எஸ்எஸ்கே தள்ளப்பட்டு இருக்காரு. ஆனால் எஸ்எஸ்கே என்ன பண்ணாரு, இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள கடத்தி ஆளுங்க மூலயமா கரெக்டாக கிட்னாப் பண்ணி கட்டி போட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்காத நம்ம இலக்கியாத என்ன இன்னும் அத்தை வரல அத்தை வரலன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் அத்தையை தேடினு இருக்காங்க. ஆனால் அத்தை கிடைச்ச பாடு இல்லைங்க. எங்கே தான் போனாங்க என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்தில் குழம்பி போயிட்டு சுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அடுத்து அவங்களோட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பங்கள் ஒரு பக்கம் நிறைந்து தான் போயின்னு இருக்கு. பார்ப்போம், நிறைய குழப்பங்கள் ஒரு பக்கம் வந்து வந்து போயிட்டே தான் இருக்கணும். ஆனா எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாம தான் எடுத்து பக்குவமா ஹேண்டில் பண்ணி போய் ஆகணும். இப்படி தாங்க போயின்னு இருக்கு. அதே சமயத்துல கரெக்டா நம்ம ஜானகி இருக்காங்களா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சொத்து மீண்டும் இவங்களுக்கே வந்துருச்சு, இவங்க வெற்றி பெற்றாங்க கேஸ்ல. இதனால மூக்கொடைஞ்சு போயிட்டு ஒரு பக்கம் அவமானத்துல அசிங்கத்துல உக்காந்து இருக்காரு நம்ம கார்த்தியம், மறுபக்கம் அஞ்சலி. ஆனா இந்த இடத்துல அந்த சொத்து எல்லாமே யார் பேருக்கு மாறி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல அவங்க பேர்ல மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. அதுதான் இல்லை, எல்லாமே எஸ்எஸ்கே பேர்ல மாற்றி இருக்கு. இப்ப எஸ்எஸ்கே முடிவு பண்றதாங்க எல்லாமே. இப்ப எஸ்எஸ்கே பேர்ல இருந்தா பிரச்சனை இல்லை. அப்படி எஸ்எஸ்கே பேர்ல இல்லாம வேற யார் பேர்ல மாறிச்சுன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய உருவாக்கும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம ரொம்பவே ஒரு கவலைக்கிடமா தாங்க போயின்னு இருக்கு. எந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை வருதோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம இறங்கி வேலை செஞ்ச மாதிரி தான் அந்த இடத்துல நம்ம ஜெயிக்க முடியும். அதுக்கான ஒரு சூழல்ல தான் இப்போதைக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கோம். சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கார்த்தி இருக்காருல, அவர் வந்து ஒரு பக்கம் எஸ்எஸ்கே அப்பா கிட்ட வந்து என்ன எஸ்எஸ்கே அப்பா சொத்தெல்லாம் என் பேர்ல இருக்குன்னு சொன்னீங்க, அந்த இலக்கியாவும் கௌதம் வந்து அவங்க பேர்ல இருக்குன்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, அதெல்லாம் யார் பேர்ல இல்ல, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு எனக்கு அப்பவே தெரியும்டா, அதனால தான் சொத்து எல்லாமே என் பேர்ல நான் மாத்தி வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஐயோ அப்படின்னு அந்த எஸ்எஸ்கே நம்ம கிட்ட இருந்து சொத்தெல்லாம் திருட பாக்குறானா அப்படின்னு சொல்லிட்டு இப்பதெல்லாம் உண்மையாலாம் தெரிய வருது. ஓஹோ எஸ்எஸ்கே, நீ என்னென்ன தில்லு முள்ளு வேலை, என்னென்ன திருட்டு வேலை, கேப் மாதிரி வேலை, முள்ள மாதிரி வேலை, முடிச்சு வேலை செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சுட்ட. இப்போ வந்து அப்படியே நல்லவர் மேலே ஒரு பக்கம் நடிப்பு மேல நடிப்பு போட்டுன்னு இருக்க. அந்த நடிப்பெல்லாம் யார் நம்ப போறாங்கன்னு சொல்லு. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது ராசா, இதுக்கப்புறம் ஒன்றும் பருப்பெல்லாம் அங்கே வேகாது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லாம் நடக்க போகுதுங்க. இதெல்லாம் எப்படி ஒரு பக்கம் பார்த்து ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அது ஒன்றும் சும்மா சொல்றது இல்லைங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்ல விஷயங்கள் நிறையவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஆர்டரை அப்படியே ஸ்மூத்தாக கொண்டு போயின்னு இருக்கணும். இல்லைன்னா அது மேலும் மேலும் நமக்கு தான் ஒரு பக்கம் பிரச்சனையாக வந்து நிற்குங்க. அதனால எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இப்போதைக்கு நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு திடீர்னு குண்டை தூக்கி போடுற மாதிரி ஒரு லெட்டர் வருது. இந்த மாதிரி இந்த சொத்து எதுவுமே உங்கள் பேரில் மாறல, இது மொத்தமே எஸ்எஸ்கே பேரில் தான் இருக்கு அப்படின்ற விஷயம் தெரிய வருது. உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம பேச்சு மூச்சு இல்லாமல் ஒரு பக்கம் மௌனத்தோடவே இருக்காங்க. என்னடா பண்ணுறது இப்போ சாமி, நாம ஒரு விஷயத்தை நம்பி போனால் திடீர்னு இந்த மாதிரி ஒரு வந்து தலையில குண்டை தூக்கி போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ட்விஸ்டா இருக்குங்க. இப்போ எதுவுமே பேச முடியாம சைலண்டாவே இருக்காங்க ஒரு பக்கம். அப்படியே வேற மாதிரி ஒரு பக்கம் தெறிக்கொண்டு போயின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு மௌனத்தோட தான் இருக்காங்க. இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. இப்படி தாங்க ஒரு பக்கம் சர்ச்சைகள் நிறைந்த பிரச்சனையா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சால்வ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா மிகப்பெரிய விஷயத்தையும் அசால்ட்டா சால்வ் பண்றதுல நம்ம இலக்கியா கெட்டிக்காரி தான். ஆனா இலக்கியா அந்த விஷயத்துல என்ன பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம பதட்டங்கள் நிறைந்த ஒரு தொடராக தான் இப்போதைக்கு நம்ம இலக்கியா சரியா ரன் ஆயிட்டே இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் இருக்காருல, அவர் வந்து இலக்கியா கிட்ட சொல்றாங்க, இதோ பாரு இலக்கியா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நல்லதே நடக்கும் நமக்கு எப்பவுமே, நம்ம வாழ்க்கையில நம்ம பண்ண புண்ணியம் நம்மளை சேர்ந்து எல்லாமே நம்மளை பாராட்ட தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் வியப்பாக தான் இருக்கு, நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு சரி இருக்கட்டும் போனது போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விட்டாலும் அதே சமயத்துல இன்னும் நிறைய பிரச்சனையெல்லாம் காத்துன்னு இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி ஒரு பக்கம் கொண்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. அதே சமயத்தில் நம்ம கௌதம் புதுசா கம்பெனி ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சாரு இல்ல, அந்த பிரச்சனையெல்லாம் நல்லபடியா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுக்கான சொத்து மதிப்பு இல்லைன்றதுனால இந்த கான்ட்ராக்ட் திரும்ப கேன்சல் ஆயிடுது. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம அவர் ஆசைப்பட்ட கான்ட்ராக்டும் நடத்தவும் முடியாம திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்க ஒரு பக்கம் என்னடா இது, நாம என்ன நினைச்சாலும் எல்லாமே நமக்கு பிரச்சனையா வந்து நிக்குது, நமக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை மேல பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த குழப்பங்கள் இன்னும் மேலும் மேலும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு போயிட்டே இருக்குமா, இல்ல பிரச்சனை முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனை இதுக்கு மேலதாங்க ஆரம்பிக்க போகுது. இதெல்லாம் எப்படி தவிடு பொடி ஆக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பார்ப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம போய் தான் ஆகணும். அதே சமயத்துல நம்ம கௌதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணார்ல, அந்த கம்பெனில இருந்து வராங்க. வந்ததோட மட்டும் இல்லாம என்ன கௌதம், நீங்க எந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நஷ்ட ஈடா நீங்க 1 கோடி தந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த ஒரு காசு தர அளவுக்கு நம்ம கௌதம் கிட்ட காசும் இல்லை. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம சைலண்டா நின்று இருக்காரு. ஐயோ என்னடா இது, நமக்கே இந்த மாதிரி பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே, நாம இப்ப என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம பிரச்சனையால ஒரு பக்கம் தலைகீழ மாறி போயிடுதுன்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல என்ன செய்ய போறாங்க, அடுத்து அவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஆர்வமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒவ்வொரு வீடியோவும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.
Laddu, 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 laddu.
லட்டு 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 லட்டு. அஜய், எனக்கு குளிப்பாயிருக்கு வா.
ம். ம், வரேன் இரு.
சோப் போட்டு குளிப்பாட்டேன் வா.
ம், சோப் போட்டு குளிப்பாட்டுறேன் நடு.
சோப் போடாத, சோப் போடு.